ஏங்க வாங்க.
இதோ வரேம்மா, போ.
சாமிக்காக வேண்டுனதுடா கௌதம், இந்த ஒரு முறை அடிச்சுக்கோடா.
நான் மொட்டை அடிக்க மாட்டேன்.
சரி, நாம ஒன்று பண்ணலாமா? மாமாவை நீ அடிச்சுக்கலாமா?
ம்.
சரி.
ஏங்க, அதுக்காக நீங்களும் மொட்டை போட போறீங்களா?
விடுப்பா, இன்னும் ஒரு மாசத்துல வளர்ந்துற போகுது. அவனுக்காக அது கூட பண்ண மாட்டேனா?
என்னை பெத்தாதே.
அங்க பாருடா, எவ்வளவு பெரிய அணிலு.
எங்கத்த?
அதோ தேங்காய் சாப்பிடுது பாருடா.
ஆமாட்ட.
இது எந்த இடம்பா?
இதுதாங்க திருப்பதியில இருக்க ஸ்ரீவாரி பாதம். இங்க இருந்து தான் பெருமாள் 7 மலைய பார்த்தாராம். அதனாலதான் இதுக்கு பெருமாள் பாதம்னு பேராம்.
ஓஹோ.
ஏங்க அங்க பாருங்க. கடவுளே, எங்க எல்லாரையும் நல்லா வச்சிரு. எங்க அப்பாக்கு சீக்கிரமா உடம்பு சரியாயிடணும். நீ தான் எங்க கூடவே இருக்கணும். மா நில்லுமா.
என்னம்மா இது சாப்பிடு.
ச்சே பாவங்க, இந்த வெயில்ல போய் செருப்பு கூட இல்லாம நிக்கிறாங்க.
என்னப்பா பண்றது, இப்படி கஷ்டப்பட்டாதான் அவங்களால சாப்பிட முடியும். சீக்கிரம் வாங்கம்மா, அடுத்து பாப்ப விநாசம் போனோம்.
அத்தை, எனக்கு அந்த பென்டன் வாட்ச் வேணும் அத்தை.
அத்தை கிட்ட சுத்தமா காசு இல்லடா. நம்ம போய் மாமா கூட்டு வந்து வாங்கிக்கலாம்.
சரியா அத்தை.
சரி வா.
மாமா, புது வாட்ச் வாங்கி தரியா?
வாங்கி தரேன்டா, எந்த வாட்சின்னு சொல்லு.
தோ இந்த வாட்ச் தான் மாமா.
கை காட்டுறா, நானே கட்டி விடுறேன். பிடிச்சிருக்காடா?
சூப்பரா இருக்கு மாமா.
கௌதம், உடைக்காம பத்திரமா வச்சுக்கணும், சரியா?
சரி அத்தை.
Happy birthday to you.
எப்பா, இதுங்க பாச போராட்டம் தாங்க முடியல.
இந்தாம்மா, ஹாப்பி பர்த்டே மோகனா.
தேங்க்யூப்பா. டடா. இந்தாங்க ஐயா.
முதல் சித்தி குடுமா.
இந்தாங்க சித்தி.
ம், இந்தா.
Thanks சித்தி.
இந்த மழை வேற எப்பதான் விடுமோ தெரியல. சீதா.
வாக்கா.
என்னடி கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சாச்சா?
எல்லாம் வெட்டியாச்சுக்கா.
என்னடி அப்படி சலிச்சுக்கிற? நேத்து என்னவோ நீ மோகனம் மாறி மாறி ஊட்டிக்கினீங்க. எல்லாம் மனசுல பாசம் இல்லாமையா?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. அதுவே எப்பயோ ஒரு வாட்டி தானே ஊருக்கு வருது. சரி வெட்டிட்டு போட்டோன்னு விட்டுட்டேன்.
அதானே பார்த்தேன். நான் கூட எங்க நீ திடீர்னு திருந்திட்டியோன்னு பதறி போய் தானே இந்த மழையில கூட ஓடி வந்தேன்.
நாமளா திருந்தலான்னு பார்த்தா கூட இவளுங்க விட மாட்டாளுங்க போல இருக்கு.
அப்பாடா, இப்பதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்குது. நான் போய் ஒல வைக்கிறேன்டி.
அதான் இங்கேயே வச்சுட்டியே, கிளம்பு.